நன்றி நன்றி. மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் நேரு அவர்களே, ஏவா வேலு அவர்களே, சாமிநாதன் அவர்களே, செந்தில் பாலாஜி அவர்களே, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, திருமதி கயல்விழி செல்வராஜ் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்தியூர் செல்வராஜ் அவர்களே, கணபதி ராஜகுமார் அவர்களே, ஈஸ்வரசாமி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வானதி சீனிவாசன் அவர்களே, தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் IAS அவர்களே, கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு மங்கத்ராம் சர்மா IAS அவர்களே, செயலாளர் திருமதி மதுமதி IAS அவர்களே, மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கிராந்திகுமார் பாதி IAS அவர்களே, அரசு உயர் அலுவலர்களே, உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே, என்னுடைய கண்ணின் மணிகளாம் மாணவ மாணவியர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கோவையில் இங்கே குழுமி இருக்கக்கூடிய மாணவ சமுதாயத்தை சந்திக்கிற போது எனக்கு ஒரு புதிய உணர்ச்சியை, எனர்ஜியை ஏற்படுத்தியிருக்கு. கொஞ்ச நாள் முன்னால் கோவையில் தான் தமிழ் புதல்வன் திட்டத்தை நான் தொடங்கி வச்சேன். இன்று நூலக அடிக்கல் நாட்டு விழாவில் கலந்துக்கிறதுல பெரிய பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுறேன். 2021 ஆட்சி பொறுப்பேற்றவுடன் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பயணித்து நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சிகளை நான் நடத்தியிருக்கிறேன். இந்த கோவை மாவட்டத்திற்கு 3 முறை நலத்திட்டம் வழங்கக்கூடிய நிகழ்ச்சிகளை பங்கெடுத்திருக்கேன். அந்த நிகழ்ச்சிகளில் மாவட்டங்களுக்கான பல்வேறு திட்டங்களை தொடங்கியும் பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் புதிய திட்டங்களை அறிவிக்கவும் செஞ்சிருக்கிறேன். 2023 தொடக்கத்தில் அந்த திட்டங்கள் நிலை குறித்து மண்டலங்கள் வாரியாக, அதாவது 4-5 மாவட்டங்கள் உட்படுத்தி ஆய்வுக் கூட்டங்களை நான் நடத்தியிருக்கிறேன். இந்த ஆண்டு தொடக்கத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு. தேர்தல் முடிஞ்ச பிறகு அமைச்சரவை கூட்டத்தை நடத்தி கடந்த 3 ஆண்டுகளில் நாம் அறிவித்த அறிவிப்புகளுடைய நிலை குறித்து அமைச்சர்கள் அவங்கவங்க துறை ரீதியாக ஆய்வு செய்ய சொல்லி அறிவுறுத்திவிட்டு நம்முடைய தமிழ்நாட்டுக்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக நான் அமெரிக்க பயணம் மேற்கொண்டேன். அமெரிக்க பயணத்தை முடிச்சுட்டு வந்தவுடனே அமைச்சர்களை சந்திச்சு துறை ரீதியான ஆய்வுகளை கோட்டைகளை நடத்திக்கிட்டு இருக்கிறேன். இதுக்கிடையில் மாவட்டங்கள் வாரியாக நான் நேரடியாக ஆய்வு செய்யலாம் என்று சொல்லி நான் தொடங்கின பயணத்தில் முதல் மாவட்டமாக நான் தேர்ந்தெடுத்தது இந்த கோயம்புத்தூர் மாவட்டம்தான் என்பதையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். நேற்று காலையில் இங்கு வந்ததிலிருந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய பல்வேறு பணிகளை ஆய்வு செஞ்சிருக்கிறேன். பல்வேறு திட்டங்களை தொடங்கி வச்சிருக்கிறேன். மாவட்டம் முழுக்க மக்களுக்கு தேவையான கோரிக்கைகளையும் கேட்டிருக்கிறேன். இன்னைக்கு அதில் ஒரு கட்டமாக ஒரு மாபெரும் நூலகத்திற்கு அடிக்கல் நாட்டி இருக்கிறேன். இந்த அடிக்கல் நாட்டு விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய கோவை மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சரான நம்முடைய அன்பு சகோதரர் மாண்புமிகு செந்தில் பாலாஜி அவர்களுக்கும், துறை அமைச்சரான மாண்புமிகு ஏவா வேலு அவர்களுக்கும், கோவை மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பதி அவர்களுக்கும், மாநகராட்சியுடைய ஆணையர் சிவகுரு உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இந்த கோவை மாவட்டத்துக்கு அரசு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்த கம் பேக் கொடுத்திருக்கிறார் நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள். அவருடைய சிறப்பான வேகமான செயல்பாடுகளை பார்த்து நடுவில் சில தடைகளை ஏற்படுத்தினாங்க. அதுக்குள்ள நான் விரிவாக போக விரும்பல, ஏன்னா இது அரசு நிகழ்ச்சி. ஆனால் அந்த தடைகளெல்லாம் உடைச்சி மீண்டும் வந்திருக்கிறார். தொடர்ந்து கோவைக்காக சிறப்பாக செயல்படுவார் செந்தில் பாலாஜி, அது உறுதி உறுதி.
முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை நாம் சிறப்பாக நடத்தினோம். அதன் நினைவாகத்தான் மதுரையில் மாபெரும் நூலகத்தை அமைச்சோம். தினந்தோறும் பல்லாயிரக்கணக்கான மாணவ மாணவியர் அதை பயன்படுத்தி பயனடைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல கோவையிலும் ஒரு நூலகம் கலைஞர் பெயரால் அமைக்கணும்னு கோரிக்கை வந்துச்சு. கோவையில் நூலகம் அமைக்கப்படும்னு நான் அறிவித்தேன். அடுத்து வந்த ஆலோசனையில் நூலகத்தோடு சேர்த்து அறிவியல் மையமும் அமைக்கலாம்னு கருத்து கலந்த உடனே எனக்கு நினைவில் வந்தவர் தந்தை பெரியார் அவர்கள். சென்னையில் அண்ணா நூற்றாண்டு நூலகம் இருக்கு, மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் இருக்கு. அதனால கோவையில் அவங்க ரெண்டு பேரையும் உருவாக்கின தந்தை பெரியார் பெயரில் இந்த நூலகம் அறிவியல் மையமும் அமைகிறது தான் பொருத்தமாக இருக்கும். தொண்டு செய்த பழுத்த பழம் தந்தை பெரியார் அவர்கள். 80 ஆண்டுகளுக்கு முன்பே இனி வரும் உலகம் எப்படி இருக்கணும்னு கனவு கண்ட பகுத்தறிவு ஆசானவர்கள். அறிவும் ஆற்றலும் பகுத்தறிவும் பகுத்துண்டு பல்லுயிர் காக்கும் சமூகத்து மக்களா இன்றைய இளைய சமுதாயம் வளர வாழ தந்தை பெரியாருடைய நூலகமும் அறிவியல் மையமும் கோவையிலே கம்பீரமா ஏன் மிக சிறப்பாக எழ இருக்கு என்பதை இந்த நிகழ்ச்சியிலே நான் மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த அடிக்கல் நாட்டு விழாவிலே திறப்பு விழா தேதியும் நான் அறிவிக்கிறேன். துணிச்சலோடு அறிவிக்கிறேன், தெம்போடு அறிவிக்கிறேன், உறுதியோடு அறிவிக்கிறேன். 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் இந்த நூலகம் திறக்கப்படும். திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் சொன்னதை செய்யும். நேற்று கூட கோவையில் எல்காட் நிறுவனத்து சார்பில் 114 கோடியே 16 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய தகவல் தொழில்நுட்ப கட்டடத்தை திறந்து வச்சேன். அது மட்டுமல்ல, இன்று இந்த நிகழ்ச்சிக்கு முன்பு கோவையின் அடையாளமாக மாற இருக்கிற செம்மொழி பூங்கா பணிகளையும் பார்வையிட்டு தான் இங்கே வந்திருக்கிறேன். 133 கோடிய மதிப்பீட்டில் காந்திபுரத்தில் நம்மளோட அரசு உருவாக்கி வர்ற அந்த பணிகளும் விரைந்து முடிக்கப்பட்டு ஜூன் மாதம் அது திறக்கப்பட இருக்கிறது. நம்ம ஆட்சியில் ஒரு திட்டத்தை அறிவிச்சோம்னா அதை குறிப்பிட்ட காலத்திற்குள்ள திறந்து வைப்போம். அதுக்கு சில எடுத்துக்காட்டுகளை நான் சொல்ல விரும்புகிறேன். உயர்தர சிகிச்சை வழங்குகிற சென்னை கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை, உலகத்தரத்திலான மதுரை கலைஞர் நூற்றாண்டு நூலகம், வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டுக்கு மாபெரும் அரங்கம், உலகத்தில் நம்முடைய வரலாற்றை எடுத்து காட்டுகிற கீழடி அருங்காட்சியகம், அந்த வரிசையில தான் இந்த பெரியார் நூலகமும் இடம்பெறப் போகுது. என்னோட இந்த பயணத்தில் நேற்று தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் சார்பில் நில எடுப்பு நடவடிக்கைகளை விலக்களிக்கப்பட்ட நில உரிமையாளர்களுக்கு விடுவிப்பு ஆணைகளை வழங்கின. இது ஏறத்தாழ 35 ஆண்டு கால பிரச்சனை. இது நான் நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரைக்கு வந்தப்போ பல பேர் என்னிடத்தில் மனு கொடுத்தாங்க, கோரிக்கை வச்சாங்க. நான் அதை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் முத்துசாமி இடத்துல கொடுத்து அதுக்கு உடனடியாக நிரந்தர தீர்வு காணணும்னு சொல்லி நேற்று மட்டும் சுமார் 10,000 குடும்பங்கள் பயனடைகிற அந்த ஆணைகளை நான் வழங்கியிருக்கிறேன். அடுத்ததாக தங்க நகை தயாரிப்பாளர் சங்க நிர்வாகிகள் என்னை வந்து சந்தித்தாங்க. நேற்று மாலை அவங்களுடைய குறைகளை எல்லாம் நானே கேட்டேன். நேரடியாக போனேன். அவங்க இருக்கிற இடத்துக்கு நானே நேரடியாக போனேன். அவங்க கிட்ட என்னன்னு கேட்டேன். அவங்க என்கிட்ட சில கோரிக்கைகளை வச்சாங்க. அது தொடர்பாக நேற்றைய தினமே அதிகாரிடத்திலே நான் இது பற்றி கலந்து பேசி இப்போ அவங்க கோரிக்கைகளுக்குரிய அறிவிப்பை நான் வெளியிட போகிறேன். என்னன்னா, உலக அளவில் தங்க நகைகள் தயாரிப்பில் மிக மிக முக்கியமான மையமாக விளங்குகிற கோவைக்கு குறிச்சியில் உள்ள தொழிற்பேட்டைகளை 126 கோடி ரூபாய் செலவில் தொழில் வளாகம் கட்டப்படும். NABL அங்கீகாரம் பெற்ற ஆய்வகம் உள்ளிட்ட எல்லா வசதிகளும் கொண்ட இந்த வளாகத்தில் 2000 பேருக்கு நேரடியாகவும் 1500 பேருக்கு மறைமுகமாகவும் வேலை வாய்ப்பும் கிடைக்கும். இப்படி பார்த்து பார்த்து நாங்கள் திட்டங்களை செஞ்சுக்கிட்டு வரோம். இப்போ மட்டும் இல்லை, கோவைக்காக தலைவர் கலைஞர் காலத்திலேயே செஞ்ச திட்டங்கள் நிறையவே இருக்கு. அதில் சில திட்டங்களை மட்டும் ஹைலைட் பண்றேன், அதை நினைவுபடுத்துறேன். இந்தியாவிலேயே முதல் வேளாண்மை பல்கலைக்கழகம் கோவையில தான் அமைச்சோம். கோவை அவிநாசி சாலையில பாலம், சிறுவாணி கூட்டு குடிநீர் திட்டம், பொள்ளாச்சி தாராபுரம் சாலையில பாலம், கோவை மாநகருக்கான கூட்டு குடிநீர் திட்டம், சிறுவாணி ஆற்று பாலம், நொய்யல் ஆற்றின் குறுக்கே பாலம், கோவை புறவழிச்சாலை, நான் தொடங்கி வச்ச பில்லூர் அணை 2ஆம் கட்ட குடிநீர் திட்டம், வடவள்ளி கவுண்டம்பாளையம் கூட்டு குடிநீர் திட்டம், குறிச்சி குனியமுத்தூர் கூட்டு குடிநீர் திட்டம், கோவையில் டைடல் பார்க்குன்னு இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் கடந்த 3 ஆண்டுகளில் செய்யப்பட்டுள்ள திட்டங்கள் சிலவற்றையும் சொல்ல விரும்புகிறேன். கோவை மற்றும் சுற்றி இருக்கக்கூடிய மாவட்ட மக்களோட நீண்ட கால கோரிக்கை விமான நிலைய விரிவாக்கம்.
இதுக்காக 1848 கோடியே 65 லட்சம் ரூபாய் இழப்பீட்டுத் தொகை வழங்கப்பட்டு 95 விழுக்காடு பணிகள் முடிக்கப்பட்டு நிலம் இந்திய வானிலை ஆணையத்திடம் அளிக்கப்பட்டிருக்கு. கோவை மாவட்டத்தினுடைய அடுத்த கட்ட தொழில் வளர்ச்சிக்கு தேவையான பல்முனை சரக்கு போக்குவரத்து பூங்கா ரூபாய் 300 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும், விமானத்துறை தொழில் பூங்கா சுமார் 260 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும் அமைப்பதற்கான பணிகள் சூலூர் அருகில தொடங்கியிருக்கு. கோவையோட உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த 475 கோடியே 44 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும் உக்கடம் மேம்பால பணிகள் முடிக்கப்பட்டிருக்கு. மேற்கு புறவழிச்சாலை அமைப்பதற்கான முதல் கட்ட பணிகளை 150 கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்டு 40 விழுக்காடு பணிகள் முடிவடைஞ்சிருக்கு. 780 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பில்லூர் கூட்டு குடிநீர் திட்டத்தோட மூன்றாவது கட்ட பணிகள் முடிக்கப்பட்டு மொத்தம் 178 MLD குடிநீர் நாளொன்றுக்கு கூடுதலாக வழங்க வழிவகை செஞ்சிருக்கிறோம். கோவை மாநகரோடு புதிதாக சேர்க்கப்பட்ட பகுதிகளிலையும் பாதாள சாக்கடை வசதி இல்லாத பகுதிகளிலையும் 1832 கோடி ரூபாய் செலவில் 1197 கிலோமீட்டர் நீளத்திற்கு பாதாள சாக்கடை திட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. நாடாளுமன்ற தேர்தலின் போது கோவை ரைசிங் என்று கோவைக்கான வாக்குறுதிகளை சொன்னோம். அதில் பல்வேறு வாக்குறுதி பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. அதில் முக்கியமானது கிரிக்கெட் ஸ்டேடியம். தேர்தல் முடிவுகள் வந்து 10 நாட்களுக்குள்ள அதுக்கான நிலம் கண்டறியப்பட்டு விரைந்து அந்த பணிகளும் தொடங்க இருக்கிறது. நேற்றிலிருந்து நான் மட்டும் இல்லை, மாண்புமிகு அமைச்சர்கள் KN Nehru, EV Velu, Muthusamy, நம்முடைய Senthil Balaji, Anbil Mahesh Poyyamozhi, PTR Palanivel Thiagarajan, TRB Raja, இப்படி இவங்க எல்லாரையும் அவங்கவுங்க துறை சார்பாக கோவைகளை ஆய்வு செய்ய நான் உத்தரவிட்டேன். அவங்க அதை நிறைவேற்றியதோடு நேற்று மாலையில அமைச்சர்கள், தலைமைச் செயலாளர், மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையர்னு எல்லோரும் சேர்ந்து ஒரு ஆய்வுக் கூட்டத்தை நடத்தணும். நடைபெற்று வரக்கூடிய திட்டங்களை விரைந்து முடிக்க உத்தரவிட்டிருக்கிறேன். அப்போ அவங்க மக்களோட கோரிக்கைகளை எடுத்து வச்சு புதிய புதிய திட்டங்களை கேட்டாங்க. கோவையின் கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் இருக்க முடியுமா? அதனால முக்கியமான சில அறிவிப்புகளை நான் இங்கே வெளியிட விரும்புகிறேன்.
கடந்த சில ஆண்டுகளில் இந்தியாவில் வேகமாக வளர்ந்து வரக்கூடிய தகவல் தொழில்நுட்ப மையங்களில் ஒன்றாக கோயம்புத்தூர் உருவெடுத்திருக்கு. இதனால பல நிறுவனங்களுக்கு அலுவலகங்களுக்கான இடத்தேவை அதிகரிச்சிருக்கு. இதனை கருத்தில் கொண்டு தற்போதுள்ள டைடல் பார்க் அருகிலேயே எல்கோசிஸ் பகுதியில் உள்ள 17.17 ஏக்கர் பரப்பளவில் மேலும் ஒரு பெரும் தகவல் தொழில்நுட்ப வளாகம் அமைக்கப்படும். கலைஞர் அவர்களால் சென்னையில் சர்வதேச தரத்தில் அமைக்கப்பட்ட ராமானுஜம் தகவல் தொழில்நுட்ப நகரத்தைப் போல கோவையிலும் தனியார் தொழில்நுட்ப நிறுவனங்களோடு இணைந்து இந்த பெருந்திட்டம் செயல்படுத்தப்படும். சுமார் 36,000 இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய வகையில் 3 மில்லியன் சதுரடி பரப்பில் அமைக்கப்பட உள்ள இந்த தகவல் தொழில்நுட்ப வளாகம் கோயம்புத்தூர் மாநகரத்துடைய எதிர்கால வளர்ச்சியிலே ஒரு புதிய மைல்கல்லாக நிச்சயம் அமையும். அடுத்து அவிநாசி சாலையிலே கடந்த ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்டு தொய்வாக நடைபெற்ற உப்பிலிப்பாளையம் முதல் சின்னியம்பாளையம் வரையிலான உயர்மட்ட மேம்பால செல்ல பணிகளை முடுக்கி விட்டதோடு உங்கள் கோரிக்கை ஏற்று சின்னியம்பாளையம் முதல் நீலாம்பூர் வர மேலும் 5 கிலோமீட்டர் நீளத்திற்கு சுமார் 600 கோடி ரூபாய் செலவில் இந்த உயர்மட்ட சாலை மேம்பால சாலை நீட்டிக்கப்படும். மூன்றாவது அறிவிப்பு, தொண்டாமுத்தூர் பகுதியில் யானைகள் நடமாட்டத்தால் நிகழக்கூடிய மனித விலங்கு மோதல் சம்பவங்கள் தடுக்கவும், பயிர் சேதங்களையும் உயிரிழப்புகளையும் தவிர்க்கவும் சுமார் 7 கோடி ரூபாய் செலவில் 10 கிலோமீட்டர் நீளத்திற்கு யானை புகாத நவீன பாதுகாப்பு வேலிகள் அமைக்கப்படும். நான்காவது அறிவிப்பு, கோட்டூர், வேட்டைக்காரன் புதூர், உடையகுளம் ஆகிய பேரூராட்சிகள் மற்றும் ஆனைமலை ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கிற 38 கிராமங்களுக்கு பயனளிக்கக்கூடிய கூட்டுக்குடிநீர் திட்டம் 26 கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும். ஐந்தாவது அறிவிப்பு, பொள்ளாச்சி வடக்கு, பொள்ளாச்சி தெற்கு மற்றும் கிணத்துக்கடவு ஊராட்சி ஒன்றியங்களில் இருக்கக்கூடிய 295 கிராமங்களுக்கு குடிநீர் வழங்கக்கூடிய கூட்டுக்குடிநீர் திட்டம் 51 கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும். நிறைவா, நேற்று என்னுடைய ஆய்வுப் பணிகளின் போது என்னை சந்தித்த பல்வேறு தரப்பினர் பொதுமக்கள் கோரிக்கை ஏற்று கோயம்புத்தூர் மாநகராட்சியில பல ஆண்டுகளாக புதுப்பிக்கப்படாமல் இருக்கக்கூடிய சாலைகள், பாதாள சாக்கடை திட்ட பணிகளால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சாலைகள், அதிக குடியிருப்புகள் இருக்கக்கூடிய பகுதியில் உள்ள மண் சாலைகள், இவற்றையெல்லாம் தரமான தார் சாலைகளாக மேம்படுத்திட 200 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே சிறப்பு திட்டம் ஒன்று செயல்படுத்தப்படும். இப்படி ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் மக்களுக்கும் தேவையான திட்டங்கள் என்ன, அந்த வட்டாரத்து மக்களோட எதிர்பார்ப்பு என்னன்னு அறிஞ்சு அந்த திட்டங்களை செயல்படுத்துகிறோம். என்னை பொறுத்தவரை ஆட்சி பொறுப்பு ஏற்ற நாள் முதல்ல ஒவ்வொரு நாளையும் மக்களுக்கு நன்மை செய்கிற நாளாக நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு வரோம். ஒவ்வொரு தனி மனிதனுடைய கவலையும் போக்குற அரசா நம்ம திராவிட மாடல் அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இப்படி ஏராளமான திட்டங்களால் ஒவ்வொருத்தருக்கும் நன்மை செய்கிறோம். மக்களின் வாழ்க்கையோட நம்ம திராவிட மாடல் அரசின் திட்டங்கள் இரண்டரை கலந்திருக்கு. வாக்களிச்சவங்க, வாக்களிக்க மறந்தவங்க, வாக்களிக்க மனமில்லாதவங்க என்கிற எந்த வேறுபாடும் பார்க்காம அனைத்து மக்களுக்குமான அரசா நாம செயல்பட்டுக்கிட்டு வரோம். அதனால்தான் மக்கள் தொடர்ந்து நம்மை ஆதரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆதரிக்கிறதோடு எங்கிட்ட இருந்து இன்னும் எதிர்பார்க்கிறாங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலை விட நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுடைய செல்வாக்கு அதிகமாகி இருக்கு. இதுதான் பலரும் நம்ம விமர்சிக்க காரணம். எத்தனை விமர்சனங்கள் வந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் மக்களுக்கான எங்களுடைய பணியை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். இன்னைக்கு நாம பார்க்கிற நவீன தமிழ்நாட்டை உருவாக்குனது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி. எங்களுக்கு ஒரு விஷன் இருக்கு, அதை செயல்படுத்துறதுக்கான மிஷன் தான் ஆட்சி அதிகாரம். 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு வட மாநிலமும் தமிழ்நாடும் எப்படி இருந்துச்சுன்னு பாருங்க. இன்னைக்கு அதே வட மாநிலத்துக்கு கூட தமிழ்நாட்டை மறுபடியும் கம்பேர் பண்ணி பாருங்க, உங்களுக்கு அது புரியும். தமிழ்நாடு இந்தியாவோட ரெண்டாவது பெரிய பொருளாதார மாநிலம், இந்தியாவிலே அதிக நகரமயமான மாநிலம், ஐநாவின் நிலையான வளர்ச்சி இலக்குகளை செயல்படுத்துறதுல முதல் மாநிலம், இந்தியாவின் முன்னணி உயர்கல்வி நிறுவனங்கள்ல கிட்டத்தட்ட 20 விழுக்காடு தமிழ்நாட்டில் தான் இருக்கு. தொழிற்சாலைகளில் மொத்தம் பதிவு விகிதம்னு சொல்லுவாங்க, அந்த குறியீட்டில் 48 விழுக்காடு மேற்கொண்டிருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு தான். தெற்கு ஆசியாவிலேயே சுற்றுலா மேற்கொள்வதில் முன்னணி மாநிலம் தமிழ்நாடு. வறுமையின்மை, பட்டினி ஒழிப்பு, தரமான கல்வி, பாலின சமத்துவம், தூய்மையான குடிநீர், குறைந்த விலைவாசி, வேலைவாய்ப்பு, பொருளாதார குறியீடு, தொழில், உள்கட்டமைப்பு, சம வாய்ப்புகள், அமைதி, மருத்துவம், மக்கள் நல்வாழ்வு, நுகர்வு, உற்பத்தின்னு எந்த புள்ளி விவரத்தை எடுத்துக்கிட்டாலும் தமிழ்நாடு தான் முன்னணி மாநிலமாக இருக்கும்.
இதெல்லாம் சாதாரணமாக நடந்துடல. கொள்கையும் லட்சியமும் கொண்டு அதை அடையிறதுக்கான தொலைநோக்கு பார்வையும் செயல் திட்டமும் கொண்ட மக்களுக்கான அரசு நடத்தின காரணத்தினால்தான் இது சாத்தியமாச்சு. இதை இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, இந்த இயக்கத்தை தொடங்கும் போது பேரறிஞர் அண்ணா சொன்னார், வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது. ஆனால் இன்றைக்கு தெற்கை நாங்கள் வளர்த்திருக்கிறோம். இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தெற்கு தான் வடக்குக்கும் இன்றைக்கு வாரி வழங்குது. அதுதான் உண்மை நிலை. இதை யாரும் மறுக்க முடியாது. என்னை பொறுத்தவரையில கோட்டையிலே உட்கார்ந்தபடி ஆட்சி நடத்துறவனா இல்லாம களத்தில் இருந்து பணியாற்றணும்னு நினைக்கிறவன் இந்த ஸ்டாலின் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. வரலாற்றில் நிலைச்சிருக்கக்கூடிய திட்டங்களை, உடைக்கப்பட்ட மக்களோட வாழ்க்கையில ஒளியேற்றுற திட்டங்களை செயல்படுத்தி பேர் வாங்கினவன் தான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த ஸ்டாலின் என்பதையும் நான் இங்கே நினைவுபடுத்த விரும்புகிறேன். உங்களுக்கு ஆற்ற வேண்டிய பணிகளையும் கடமையும் ஏராளமாக இருக்கும். அதுக்கு எப்பவும் உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு வேணும். நீங்க கொடுக்கிற உற்சாகம் ஆதரவும் தான் எங்களை இன்னும் வேகமாக வேலை செய்யும், வேலை செய்வதற்கு தூண்டும். ஆகவே உங்களுக்காக, உங்களை ஒருவனாக என்றும் நான் இருப்பேன் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி இந்த இனிய வாய்ப்பை பெற்றமைக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.